Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்ல நம்ம ஹீரோயினியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவகிட்ட வந்து ஃபோட்டோவை காமிச்சு, அந்த ரவுடி பயலோட ஃபோட்டோவை காமிச்சு, இவனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இவன் தான் அவங்களை கிட்னாப் பண்ணானான்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறா. ஏன்னா நம்ம ஹீரோயின் தான் அவனை பார்த்தா இல்லையா, அதனால ஆமாம் இவன் தான் எங்களை கிட்னாப் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இன்ஸ்பெக்டர் சார் நீங்கள் வந்து இவனை பார்த்து பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கிட்டேயுமே நன்றி சொல்கிறாங்க. நீ என்னோட கிறிஷோட உயிரை திரும்பவும் இன்னொரு தடவை காப்பாற்றிட்ட, அதுக்கு ரொம்ப நன்றிமா. அப்புறம் உன் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, அந்த நம்பிக்கையை நீ திரும்பவும் காப்பாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கேட்டதுமே ரூமுக்கு வந்து கில்ட்டியாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க, என்ன நம்புறாங்க, அப்பேற்பட்டவங்கள்ட்ட நான் என்னை பற்றின உண்மையெல்லாம் சொல்லாமல் இந்த வீட்டில் தங்கிட்டு இருக்கனே, இது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ அவளோட மனசாட்சி வந்து ஆமா உண்மை எப்போதுமே உண்மையாக தான் இருக்கும், நீ மறைக்கிறதுனால உண்மை மாறிட போறது கிடையாது, அதனால உன்னோட உண்மையை வந்து எல்லாருக்கிட்டையும் உடச்சி சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டதும் மறுநாள் ஆன உடனே கையில பேக்கை தூக்கிட்டு நேரா அந்த அம்மா ரூமுக்கு தான் போயிட்டு இருக்கா உண்மையை சொல்றதுக்காக. அப்படி போறவள இந்த விராஜ் பையலும் பார்த்துட்டான். என்னது இது, இவ காலங்காத்துல பேக்கை தூக்கிட்டு எங்க போறா அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். அவ நேரா நம்ம ராகுவோட அம்மா ரூமுக்கு வந்து அப்படி பேகும் கையுமா நிக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மசியா, நீ எங்கேயாவது போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும், அதாவது நான் என்னை பத்தின உண்மையை உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. என்னாச்சுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா நான் எதிர்பார்த்த மாதிரி என்னோட கல்யாண வாழ்க்கை அமையல, ரொம்ப மோசமானதா இருந்துச்சு. என்னோட புருஷன் ரொம்ப கொடுமைக்காரனா இருந்தான், அவன் என்ன ஒவ்வொரு நாளும் கொடுமைப்படுத்திக்கிட்டு என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் என்ன அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கொடுமையுமே அவன் சொல்லிட்டு இருக்கா. அவன் பண்ண எல்லாத்தையுமே. இதை கேட்கும் போது இவனுக்கு செமையா காண்டாகுது. என்னம்மா சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா ஆமான்னு சொல்றா. சரிம்மா இவ்வளோ நடந்திருக்கு அப்படிங்கும் போது நீ உன் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அங்க யாரும் அவனுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, ஏன்னா போலீஸே அவன் கைக்குள்ளதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருந்தும் அவருக்கு ஏதோ பிரச்சனை, அதனாலதான் அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டு நான் அவரை காதலிக்க தான் செஞ்சேன். ஆனா அவரோட உண்மையான குணம் எனக்கு தெரியாம போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு தெரிஞ்சதும் நான் அவனை விட்டு பிரியலான்னு சொல்லிட்டு நினைச்சேன். அப்பதான் எனக்குன்னு என் வயித்துல ஒரு குழந்தை உண்டாச்சு. அந்த குழந்தையுமே அவன் கொன்னுட்டான். அந்த அளவுக்கு அவன் கொடூரமானவன். அப்படி இருந்துமே அவன் கடைசியா ஒரு நம்பிக்கையான வார்த்தையை கொடுத்தான், நான் மாறிடுவேன், என்ன ப்ளீஸ் நம்பு அப்படிங்கிற மாதிரி. அதுக்காக நானுமே அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணேன். ஆனா அப்பவும் என்னை ஏமாத்தி அவன் என்கிட்ட நாடகம் ஆடிட்டு இருந்தான். கொஞ்சம் கூட அவன் திருந்தவும் இல்லை, மாறவும் இல்லை. இது எல்லாத்தையும் தெரிஞ்ச என்னோட மாமியார் தான் என்னை வந்து காப்பாற்றி அவனை விட்டு விலக்கி வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் நான் மும்பை வந்து இங்கே வந்து சியாங்கிற பேர்ல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரிம்மா இவ்வளோ நடந்திருக்கே, நீ ஏம்மா இதை உன் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டாங்க. அதையும் மீறி நான் அவங்க கிட்ட சொல்ல போகும்போது என் குடும்பத்தையும் கொண்டுடுவேன்னு அவன் பயமுறுத்தினா, என்ன மிரட்டினா, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அழுதுட்டு இருக்கா. சரிம்மா இது வரைக்கும் உனக்கு துணையா யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ நாங்கள் இருக்கோம்ல, நான் இருக்கேன், நீ என்கிட்ட அவனோட பேரை மட்டும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பேரை கேட்டுட்டு இருக்காங்க.
இவனும் பேரை சொல்லிடுவாளா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். ஆனா அவ பேரை சொல்லலை. அவனோட அத்தியாயமே என்னோட வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு அப்படிங்கும் போது இதுக்கப்புறம் அவனோட பேரை சொல்லி என்ன ஆக போகுது, அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை மேடம், நான் இப்போ என்னோட வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படின்னா சரி, நீ எதுக்காக இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிற, நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ இங்கே இரு. அப்புறம் நீ என்கிட்ட வேலை விஷயமா பேசினால அதை நான் சுத்தமாக மறந்துட்டாமா, நீ நேராக கிளம்பி ஆசிரமத்துக்கு போனா அங்கே இருக்கிற மேனேஜர் கிட்ட பேசிக்கிறேன், நீ அங்கே ஏதாவது ஒர்க் பண்ண அப்படின்னா உனக்கு மைண்டும் ஃப்ரீ ஆகும், சரிம்மா நீ இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. இவன் அங்கேருந்து ரூமுக்கு வந்து கோவப்பட்டுட்டு இருக்கான். உனக்கு என்னோட காதல் கொடுமையா தெரியுதுல, நீ அதை போய் அவங்க கிட்டே போய் சொல்லிட்டு இருக்க, இத்தனை நாளா நீ ராகவ் கிட்ட சொல்ல ட்ரை பண்ண அதை நான் மாத்திட்டேன், யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு. ஆனா நீ இப்போ அவங்க கிட்டே போய் சொல்ற, ஏன் ஜான்வி என்னோட காதல் ஏன் உனக்கு கொடுமையா தெரியுது, நான் உன்னை காதலிக்கிறேன், நீ ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்ற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அப்போ அவனோட மனசாட்சி வந்து இங்க பாருடா, என்ன உன்னை பத்தின எல்லா உண்மையும் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு அள்ளி விட்டுருச்சா, ஆனா உன்னோட நேம சொல்லலை, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா இப்ப என்ன பண்றது, நீ ஜான்வி மேல கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது, இப்போ இவ்வளவு தைரியமா உன்னை பத்தி பேசுறது சியா தான், ஜான்வி கிடையாது, அதனால நீ சியாவை தான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே இவனும் ஆமா இந்த சியாக்கு நான் சரியான பனிஷ்மெண்ட் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியல. இப்ப கிளம்பி நேரா நம்ம ஹீரோயினி ஆசிரமத்துக்கு போறா. அப்படி போகிறவள இவன் ஸ்டாப் பண்ணி எங்க போறீங்க நீங்கன்னு கேக்குறான். நான் ஆசிரமத்துக்கு போறேன் ஒரு வேலையா அப்படின்னு சொல்றா. அப்படியா, என் கார்ல வாங்க நான் டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறான். இல்ல இல்ல நான் தனியா ஆட்டோலே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடுறான். இதை பார்த்ததும் இவனுக்கு செமையா கோவம் வருது. உனக்கு எவ்வளவு திமிருடி, நீ என்னையே இந்த விராஜ் டோப்ராலே அவாய்ட் பண்ணிட்டு போறியா, இருக்கட்டும் இருக்கட்டும் நான் வச்சுக்கிறேன் உன்னை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவளும் ஆசிரமத்துக்கு போய் பார்த்து பேசிட்டா போல. அவங்களுமே சரிம்மா பார்த்து போயிட்டு வா, நான் வந்து உனக்கு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி அந்த ஆசிரமத்தை விட்டு வெளியே வரும்போது இவன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அவ எப்படா வருவா அப்படின்னு சொல்லிட்டு. அவ வந்ததுமே நான் ஆஃபீஸ் விட்டு இந்த பக்கமா தான் வந்தேன், அப்பதான் தோணுச்சு நீ ஆசிரமம் போயிருப்ப அப்படின்னு, அதனாலதான் உன்னை பிக்கப் பண்ணிட்டு போறதுக்காக வந்தேன், வா ஏறு ஏறுன்னு சொல்லிட்டு அவளை வலுக்கட்டாயமா கார்ல ஏற்றி கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்படி இவன் கூட்டிட்டு போகும்போது இவனோட முகத்தை அந்த மேனேஜர் பாத்துடுறாங்க. பார்த்துட்டு இது அவன் தானே இங்க வந்து ஆசிரமத்துல கலாட்டா பண்ணானே அவனே தானே, இவனை தான் நான் ராகவ் வீட்லயுமே பார்த்தேன், இப்ப என்ன சியாவை கூட்டிட்டு போறான், அவன் ரொம்ப மோசமானவனாச்சே, அவன் கூட சியா போறது சேஃப் இல்லை, இதை இப்பவே இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள போயிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு தெரியல. அவளை கூட்டிட்டு கார்ல போயிட்டு இருக்கும் போது தொண தொணன்னு இவன் பேசிட்டே இருக்கான். இப்பதான் கேள்விப்பட்டேன் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்ல, உன்னோட புருஷன் ரொம்ப நல்லவரா கெட்டவரா, அப்புறம் அவரை விட்டு நீ எதுக்காக வந்த, அவரை நீ காதலிக்கிறியா, அப்புறம் அவரும் உன்னை காதலிக்கிறாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன்னை பத்தியே தான் பேசிட்டு இருக்கான். அப்புறம் நீ எதுக்காக அவரை விட்டு வந்தனும் கேட்கறான். இதை கேட்டதும் இவளுக்கு கோவம் வந்துடுது. ஒரு இடத்துல காரை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்க இருந்து போயிடுறான். நேரா நம்ம ராகவ பாக்குறதுக்காக தான் வந்திருப்பா போல. அவங்கிட்ட வந்து பேப்பரை கொடுத்து இதெல்லாம் வந்து கிறிஷ்க்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை ஏன் நீ வந்து இங்க எடுத்துட்டு வந்தா, நீ வந்து போன்லயே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவாய்ட் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கான். என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி பேசுறீங்கன்னா இங்க வரக்கூடாதான்னு கேட்குறான். ஆமா நீ வரக்கூடாது, எதுக்காக நீ அடிக்கடி இங்க வந்துட்டே இருக்க என்ன பாக்குறதுக்காக, என்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, நீங்க என்னோட ஃப்ரெண்டு தானே, ஒரு ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக நான் இங்கே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் வரக்கூடாது அப்படின்னு சொல்றான். ஏன்னு கேட்டால் ஏன்னா நான் உன்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இங்கே பாருசியா, எனக்கு கரேஜில் நிறைய வேலை இருக்கும், நீ இப்படி அடிக்கடி வந்து என்ன தொந்தரவு பண்ணுற மாதிரி வந்து என்கிட்ட பேச வரங்கிற பேரில் என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாத, அதுக்காக தான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் இங்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே அவாய்ட் பண்ணுற மாதிரியே பேசி அவளை அனுப்பி வச்சிடுறான். அவளும் அங்கேருந்து வீட்டுக்கு வந்து எதுக்காக ராகவ் இப்படி பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம ராகவ் கூட இருந்த எல்லா மெமரிஸுமே நினச்சி பார்த்துட்டு, நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தானே அவரை நினைக்கிறேன், அவரே என்ன அப்படிதான் நினைச்சாரு, இப்போ திடீர்னு அவருக்கு என்ன ஆச்சு, ஒருவேளை நான் என்னை பற்றின எல்லா உண்மையும் சொன்னனே அதனால அவர் எதுவும் கோவமா இருக்காரா, ஆனால் இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்குன்னு அவர்கிட்ட தான் மறைக்காம எல்லாத்தையும் சொல்லிட்டேனே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கா. இந்த பக்கம் இந்த சைக்கோ பயலும் பாட்டை போட்டுட்டு அப்படியே டான்ஸ் ஆட போயிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த போலீஸ்காரன் தான் ஃபோன் பண்றான். எப்போ பார்த்தாலும் தப்பான நேரத்தில் ஃபோன் பண்றதே உனக்கு வேலைடா, இப்போ எதுக்குடா ஃபோன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அது வந்து சார் ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லான்னு தான் கால் பண்ண அப்படின்னு சொல்றான். என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அந்த ராகவோட ஃப்ரெண்டு சுந்தர் இருக்கான்ல, அவன் வந்து அந்த ரவுடி பையன்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். வாட், என்னடா சொல்ற, அவனை தப்பிக்க விட்டுட்டீங்களா, ஒரு குண்டு பையில கூட உங்களால பிடிச்சி வச்சிருக்க முடியாதா, அவன் என்ன உங்களோட ஃபிட்டாவா இருக்கான் இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடி போறதுக்கு, என்னடா ரவுடி அவன், எப்ப பார்த்தாலும் கடத்தினவங்கள தப்பிக்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், இவெல்லாம் ஒரு ரவுடியா அப்படிங்கிற மாதிரிலாம் கோவப்பட்டுட்டு இருக்கான். இப்போ மறுநாள் ஆயிடுது. காலங்காத்தாலே கிறிஷை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது அப்போ நம்ம ராகவ் வந்து சியா கிட்ட சாரி கேட்குறான். I am really sorry Siya, என்னை மன்னிச்சிடு, நான் வந்து ஏதோ டென்ஷன்ல இருந்தேன், அதனால தான் நான் அப்படிலாம் பேசிட்டேன், மற்றபடி எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். It's okay விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவளும் அதை ஃப்ரீயாக விட்டுறா. அதுக்கப்புறம் இவன் வந்து சும்மா இருக்காம, இங்கே பாரு சியா, நீ எத்தனை நாள் தான் உன்னோட காதலை மூடி மறைக்க போற, அதை நீ ஓப்பனா வெளிப்படையா சொல்லிடு, உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொன்னாதானே அவனுக்கும் உன்னோட மனசுல இருக்கிற காதல் புரியும், அதனால உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லிடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சொல்றீங்க ராகவ், என்ன காதலா, யாரு யாரு மேல காதல், என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ஆமா நீ அதை தானே அந்த பேப்பர்ல எழுதியிருந்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன பேப்பரு, நான் உங்களுக்கு கொடுத்தனே அந்த பேப்பரான்னு கேட்டால் ஆமான்னு சொல்கிறான். எங்க அந்த பேப்பர் எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொன்னதும் அவனும் அந்த பேப்பரை தேடிட்டு இருக்கும் போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா அந்த பக்கம் அந்த சுந்தர் தான் கால் பண்ணுறான். என்னாச்சுடா, நீ எங்கே போன, காலையிலேருந்து உன்னை ஆளே காணமே, கரேஜ்க்கும் வரல, நீ எங்கே இருக்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நான் அந்த ரவுடி பைய கஸ்டடியில் தான் இருந்தேன், என்ன அவங்க கிட்னாப் பண்ணிட்டாங்க, இப்போ அவங்க கிட்டேருந்து எஸ்கேப் ஆகி நம்மளோட கரேஜ்க்கு தான் வந்திருக்கேன், நீங்கள் இங்கே கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் திரும்பினா அங்கே அந்த ரவுடி பசங்களும் வந்துட்டு இவனை அப்படியே துரத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த விஷயம் கேட்டதும் இவன் சும்மா இருப்பானா? ஸோ அந்த லெட்டரை பற்றிலாம் யோசிக்காம அவனை காப்பாத்துறதுக்காக அங்கேருந்து ஓடி போயிடுறான். நம்ம ஹீரோயினுக்கு தான் ஒன்றும் புரியல, எதை பத்தி அவர் சொல்றாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு புக்கை கீழே தள்ளி விட்டுறா. அந்த புக்ல இருந்து ஒரு பேப்பர் கீழே விழுகுது. அந்த பேப்பர் தான் இவ எழுதுன அந்த லெட்டர். அதாவது இவ எழுதுனதா நம்ம ராகு கைக்கு போன அந்த லெட்டர். அந்த லெட்டரை எடுத்து பார்த்த இவளுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. ஏன்னா இவ எழுதுனது அவளை பத்தின உண்மையை தான். ஆனா வந்து அந்த பேப்பர்ல இருக்கிறது நான் வந்து விராஜை காதலிக்கிறேன், என்னோட மனசுல விராஜ் தான் இருக்காரு, நான் அதனாலதான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இதை பார்த்ததும் இவளுக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. என்னது இது, இது நான் எழுதின லெட்டர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்பதான் அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை பாக்குறா. அது வந்து அவளோட புருஷனோட ஹேண்ட் ரைட்டிங் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா ஒரு தடவை லெட்டர் எழுதியிருப்பான்ல பொண்டாட்டிக்காக மானே தேனே பொன்மானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட காதலை பத்தி.
ஸோ அந்த ஹேண்ட் ரைட்டிங் அவள் அப்படியே ஞாபகத்தில் வச்சிருந்துருப்பா போல. அதனால அதை பார்த்துட்டு இது விராஜோட ஹேண்ட் ரைட்டிங் ஆச்சே அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறா. அப்போ இவ்வளோ நாளாக அவன் அடிச்சுட்டு தான் இருந்திருக்கான், இது எல்லாமே அந்த விராஜோட பிளான் தான் அப்படிங்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ ஒருத்தி வேற ஃபோனை கொண்டு வந்து கொடுக்குறா. இந்த மாதிரி ஆசிரமத்துலேருந்து கால் வந்திருக்கு, மேனேஜர் பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும், சீக்கிரமா ஆசிரமத்துக்கு கிளம்பி வான்னு வேற கூப்பிடுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறது இவளுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு வழியா நம்ம ஹீரோயினிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.